Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு அப்டேட்ல நம்ம தமிழக அரசு திறன் மேம்பாட்டு கழகமும் நான் முதல்வனும் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது +2 முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு நீங்க வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்ஸா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காகவே வந்து UI and UX டிசைனர்ங்கிற ஒரு கிளாஸஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணி முடிக்கிறது மூலியமா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் பிளஸ் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 23 நாள் தான் வந்து நடக்க போகுது. அதாவது 140 ஹவர்ஸ். இந்த கிளாஸை நீங்க வந்து கம்ப்ளீட் பண்றது மூலியமா உங்களுக்கு மாசம் 21,000 சேலரியில உங்களுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்க வேலையை வந்து வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. இதை பத்தி பிரீஃபா இந்த வீடியோல வந்து பார்க்க போறாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ கொஞ்சம் குயிக்கா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லிமிடெட் சீட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் இமீடியட்டா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ஒரு ப்ராசஸை நீங்க வந்து பண்ணிக்கிற முடியும். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியாக நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அப்டேட் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் நான் முதல்வன் அப்படிங்கிற இந்த திட்டம் தான் வந்து கொடுக்குறாங்க. 18 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய யங்ஸ்டரை வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புகளையும் அவங்க வந்து பின்தங்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறத லான்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2லேருந்து 3 வருஷமா வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நிறைய மாணவர்கள் இதில் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. அதை தொடர்ந்து இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா get enrolled as graphic designer, அதாவது ஜூனியர் UI and UX டிசைனர்ங்கிற ஒரு கோர்சஸ் அப்படிங்கிறத வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ஸ் முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தான் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து இருக்க போகுது. நீங்கள் ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ எதிர்பார்க்கலாம்னா ஒரு 21,000 ரூபாய் நீங்கள் ஸ்டார்டிங்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரைனிங்க்கான டூரேஷன் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் 140 ஹவர்ஸ் தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 23 டேஸ் மட்டும் நீங்கள் வந்து நேரடியாக வந்து ஆஃப்லைன் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கிளாஸோடைய டிஸ்கிரிப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா design and prototype use interface for the website and apps. நீங்கள் வந்து ஒரு வெப்சைட் வந்து நல்லா வந்து கற்றுக்கணும், ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கோர்ஸ் நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற சொல்றாங்க. Collaborate with developers and client to create seamless use எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. Conduct usability testing and refine designing based on feedback அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி stay updated with the latest design trends and technologies அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 12ஆம் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணவங்க அப்படி இல்லைன்னா டிகிரி முடிச்சவங்க தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் நான் முதல்வன் திட்டம் மூலியமா நீங்கள் பயனடையணும் அப்படின்னா 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருபலருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு உண்டான டூரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி ஒரு 140 ஹவர்ஸ் நீங்கள் வந்து ட்ரைனிங் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ட்ரைனிங் லொகேஷன் வந்து கோயம்புத்தூர், சென்னை, மதுரை இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்ல இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. மேபி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் வந்து பெட்டராக இருந்திருக்கும். மோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்லைன் மோடு தான். ஆஃப்லைன் வித் ப்ராக்டிக்கல் ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து லைவ் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போறாங்க. ப்ராஜெக்ட் அதாவது பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஐஸ்டுடியோ டெக்னாலஜிலையும் சரி, சிஸ்வால்டா அப்படிங்கிற இந்த சிஸ்டத்தையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தாராளமாக உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 37 சம்திங் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய ஃபீட்பேக்கு, உங்களுடைய கற்றுக்கிற திறனை பொறுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டு. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ்க்குள்ள வருவீங்க. இந்த இடத்துல வந்து பாருங்க அப்ளை நவுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களோட லொக்கேஷன் ஒன்ஸ் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல செலக்ட் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட். வேற ஏதாவது உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.